சுப்ஹானல்லாஹ், ஒரு முறை இந்த கலிமா ஓதினால் பத்து லட்சம் நன்மைகளை அல்லாஹ் ஜல்லஷான் முதல்ல நமக்கு வாரி வழங்குகிறான். ஒரு அழகான ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது. கவனிங்கள், எவர் இந்த கலிமாவை கடை வீதிக்கு செல்லும் பொழுது ஓதிக்கொள்வாரோ அவருக்கு அல்லாஹ் ஜல்லஷான் தஆலா பத்து லட்சம் நன்மைகளை எழுதுகிறான். மேலும் அவரது பத்து லட்ச பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். அத்துடன் பத்து லட்ச அந்தஸ்துகளை அல்லாஹ் உயர்த்துகிறான். அவருக்காக சுவனத்தில் ஒரு வீட்டை அல்லாஹ் கட்டி தருகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது. என்ன கலிமா? லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது வ ஹுவ ஹய்யுன் லா யமூது பியதிஹில் கைர் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த கலிமாவை ஒரு முறை ஓதிவிட்டோம் என்பதாக சொன்னால் பத்து லட்சம் நன்மைகள், பத்து பா-, பத்து லட்சம் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான், பத்து லட்சம் அந்தஸ்துகளை அல்லாஹ் உயர்த்துகிறான்.